கைஸ் பாருங்க, புளிய மரத்தில் தேன் எடுத்துட்டு இருக்கோம். புகை வேற ஓவரா போயிட்டுருக்கு. ராட்டை அறுத்து விடு, ராட்டை அறுத்து விடு.
மூடிய போட்டுருவா.
மூடி ஏன் கீழே போடுற? சைடில் எதுலையாச்சும் வை.
அந்த மேல வாத்தல உன் கைக்கு அந்த அந்த வாத்தல.
பார்த்தாரு நெப்பு கட்டிடலாம். ராட்டில் தொடச்சிக்கடாய். ஆ
கடிக்காதுல?
கடிக்காது கடிக்காது. ராட்டை அறுத்து விடு அப்படியே. குழவி, குழவி அப்படியே கலைச்சுடு.
லைட்டா புகை எடுத்து காட்டுறியா?
புகை உனக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்கு. சும்மா அப்படியே இது பண்ணு. ஆ அது ஒன்றும் பண்ணாது.
இல்லை, மேலே லைட் லைட்டாக புழு புழுவா இருக்கு.
அதெல்லாம் நம்ம கீழே வச்சு புழிஞ்சுக்குவோம்.
அந்த நெட் நெட்டு புழுவா வரும்ல.
ஆ சைடில் இருக்கிறதெல்லாம் விட்டுரு. புழுவை பார்த்துக்க.
இதெல்லாம் வந்து நெட்லாம் இல்லை.
தேனை அறுத்து போடு. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆறுடாய்.
ஐயோ எம்ஜி போடுங்க. ஆய் ஓ நான் உட்காந்துருக்கோம், அது உடையாதுல.
ஓண்டு புகையை உனக்கு காட்டு. ஆ உடையாரா உடையாரா.
நான் உட்காந்துருக்கேன், வாத்த பாரு.
தூக்குச்சட்டிக்குள்ள வச்சு கீழே ஒரு போடு போடு. கீழே, ஆ கீழே அறுத்துக்க. கீழே அறுத்துக்கடா.
இல்லை இல்லை, அந்த வாதம் இறந்தல இருந்துச்சு.
கீழே சென்டரா வந்து ஒரு இப்படியே வச்சு சென்டரா ஒரு போடு போடு. ரெண்டு கட்டியா நான் நறுக்கிக்க.
அப்படியா?
ஆ தூக்குச்சட்டிக்குள்ள விழுவு. தூக்குச்சட்டிக்குள்ள ரெண்டு பீஸாக நறுக்கிக்க, பாதியாக நறுக்கிக்க. சைடு இருந்து ஒரு இங்கிட்டு இருந்து லெஃப்டில் இருந்து ரைட்டு போடு.
அப்படியா?
ஆ அப்படி. ஆ தூக்குச்சட்டிக்கல தூக்குச்சட்டிக்கல வச்சுக்க.
ஓ இப்படி
அமுக்கிக்க அமுக்கிக்க. இப்போ நடுவில் சென்ட்ரு கட்டி போடு.
எம்ஜி புகை போடியா.
அமுக்கிக்கடா, கையை வச்சு அமுக்கு. அமுக்கு அமுக்கு. நான் அந்த அவ்வளோதான் சூட்டை கட் பண்ணு கட் பண்ணு.
வெயிட் ஆயிடுச்சு. ஐயோ.